தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல கோவை மாவட்டம் சிங்காநல்லூர், உக்கடம், காந்திபுரம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையில் பெண்கள், சிறுவர்கள் ஆட்டம் போட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சிவகாசி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளான திருத்தங்கல், பாறைப்பட்டி, சிந்துராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதேபோல சேலம் மாவட்டம் சங்ககிரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களிலும், வட தமிழக கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மீனம்பாக்கத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் பருவமழை தொடங்க இன்னும் ஒரு மாத காலம் உள்ள நிலையில் கடலோர மாவட்டங்களில் கனமழை தொடங்கிவிட்டது. சிக்மங்களூரு மாவட்டத்தில் திடீரென சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ய தொடங்கியது. சிக்மங்களூரு, சிருங்கேரி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியது. மேலும் தொடர் மழை காரணமாக பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். இருப்பினும் கடந்த இரண்டு மாதங்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.